அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்று கரூர் மாவட்டம் பெரியகுளத்துப்பாளையம் அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு நமது அறக்கட்டளை சார்பாக ஸ்லேட்டுகள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் மற்றும் பென்சில் பாக்ஸ் வழங்கப்பட்டது. இதற்காக நிதி உதவி வழங்கிய பேர் சொல்ல விரும்பாத தாயுள்ளம் கொண்ட உறவுகளுக்கும் மற்றும் திருப்பூர் மாவட்ட உறவுகளுக்கும் மற்றும் மாநில மாநில அமைப்பாளர் செல்வராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் கௌரவ தலைவர் கண்ணன் சார் அவர்களுக்கும் மற்றும் மாநில செயலாளர் முகமது அலி சார் அவர்களுக்கும் நமது அறக்கட்டளை சார்பாக மனதார வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் அறக்கட்டளையானது சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தினமும் உணவும் குடிநீரும் வழங்கி கொண்டிருக்கின்றோம் மற்றும் உடைகள், அரிசி, மல்லிகை பொருட்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமின்றி அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் பாலர் பள்ளியில் படிக்கும் மழலை செல்வங்களுக்கும் நமது அறக்கட்டளை சார்பாக கடந்த இரண்டு வருட காலமாக தொடர்ச்சியாக சமூக சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். இதேபோல் அனைத்து உறவுகளும் நமது அறக்கட்டளைக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் ஆதரவற்றோர் மக்கள் சேவையில் ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் மற்றும் சமூக சேவகி. இயன்றதை செய்வோம் இயலாதவருக்கு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அதேபோல் அனைத்து உறவுகளும் நமது அறக்கட்டளைக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.